Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வித் அட்டாச்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சிராச்சியில் 8D6+ அப்படிங்கிற மாடல் பவர் வீடர் தாங்க. டேர்னிங் கிளச் மாடல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய மாடல் வந்து 2022 மாடலுங்க. நவம்பர் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க இந்த பவர் வீடர் வந்து. பவர் வீடர் கூடவே machine, back rotary, centre rotary, hour meter மாட்டியிருக்காங்க. கூடவே அதுலேயே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து வந்துடும். Light, horn setting, seat attachment, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை அண்டு வெட்லேண்டு பிளேடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த பவர் வீடருடைய மாடல் 2022 மாடலுங்க. 10.5 HP வந்துடும். இன்ஜினுடைய HP 10.5 HP வந்துடும். டீசலில் இயங்கக்கூடிய பவர் வீடர் தாங்க. சேரெல்லாம் ஓடாத பவர் வீடர் தான். இந்த பவர் வீடரில் செல்ஃப் ஷாட்டும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வித்து சொல்லியிருந்த அட்டாச்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. விலை ஓனர் தரப்புலேருந்து 1,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் நாமக்கல்ல மெயின்லேயே தாங்க இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் மெயின்லேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் வீடர் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.
ஆ.
சொல்ல முடியாது.